அன்புக்குரியவர்களே, இன்றைய இரவு செய்தியின் வழியாக உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு இன்னொரு அருமையான விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுறேன். வாழ்க்கையில் நாம் பயணிக்கின்ற பாதை எதுவுமே கடுமையான பாதை கிடையாதுங்க. ஆனால் அந்த பாதையை குறித்த தவறான பார்வையை தான் நாம் மாற்றணும். ஐயோ, இந்த பாதையில் நாம் பயணிச்சோம்னா இது கடுமையான பாதை, அதனால் நாம் எளிமையான பாதைக்கு செல்லலாம். ஆனால் அந்த எளிமையான பாதையில் நீங்கள் பயணிக்கின்ற பொழுது ஒருவேளை அது கடுமையானதாக இருந்தால் நீங்கள் என்ன யோசிப்பீங்க? ஐயோ, அந்த வழியிலே நம்ம போயிருக்கலாம், இந்த வழி இன்னும் கடுமையாக இருக்கிறதே என்கிற ஒரு எண்ண ஓட்டத்திற்குள் நீங்கள் நுழைய வேண்டியது இருக்கும். அதனால் தேவையில்லாத குழப்பங்கள் உங்களுக்கு தோன்றும். அதனால் நீங்கள் பாதையை மாற்றாமல் அந்த பாதையை குறித்த பார்வையை மாற்றி எல்லா பாதையும் நமது பார்வையில்தான் அடங்கி இருக்கிறது என்பதை உணர்ந்து நல்ல பாதையை நீங்கள் தேர்ந்தெடுத்து அதன் வழியாக பயணிக்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை இன்பமாய் அமையும். இரவு வணக்கம். Good night.